ஆர்டிக்கிள் முன்னூற்றி எழுபதை நீக்கியதற்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் முதல் முறையாக தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்காக இதற்கு முந்தைய காலகட்டங்களில் பாஜகவுடன் இணைந்து கொண்டிருந்த நேஷனல் கான்பரன்ஸ் பார்ட்டி தற்போது பாஜகவை உதறி தள்ளிவிட்டு
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஆர்டிக்கிள் முன்னூற்றி எழுபதை நீக்கியதற்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் முதல் முறையாக தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்காக இதற்கு முந்தைய காலகட்டங்களில் பாஜகவுடன் இணைந்து கொண்டிருந்த நேஷனல் கான்பரன்ஸ் பார்ட்டி தற்போது பாஜகவை உதறி தள்ளிவிட்டு நேஷனல் கான்பரன்ஸ் பார்ட்டி தற்போது காங்கிரசுடன் இணைந்திருக்கிறது. இவர்கள் இரண்டு பேரும் கூட்டணியாக சேர்ந்தால் நாற்பது இடங்களுக்கு மேலாக பெற்றுவிடலாம். தொன்னூறு இடங்களை கொண்ட காஷ்மீர் சட்டமன்ற தொகுதியில் ஒட்டுமொத்தமாக இருபது இடங்களை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்திருக்கிறது. ஒரு இடத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியும் மீதம் இருக்கக்கூடிய இடத்தில் நேஷனல் கான்பரன்ஸ் பார்ட்டியும் போட்டியிடுகிறது. எதிர்கட்சியாக பாஜக தனித்து போட்டியிடும் என்று கூறியிருக்கும் வேளையில் பாஜகவினுடைய நாற்பத்தி நான்கு பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் இதற்கிடையில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. நாற்பத்தி நான்கு பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை உடனடியாக பின்வலித்திருக்கிறது இந்த பாஜக கட்சி. ஏனென்று தெரியவில்லை. இதற்குடைய பயமா அல்லது வேட்பாளர்கள் பட்டியலில் ஏதாவது மாற்றம் ஏற்பட வேண்டுமா? காங்கிரஸ் கட்சி அல்லது நேஷனல் கான்பரன்ஸ் பார்ட்டியினுடைய வேட்பாளர்கள் நிற்கக்கூடிய தொகுதியிலிருந்து வேறு வேட்பாளர்களை மாற்ற வேண்டுமா அல்லது பயந்து போய் இந்த வேட்பாளர் பட்டியலை திரும்ப எடுத்திருக்கிறார்களா என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. பாஜக தனித்து நின்று போட்டியிடுகிறது என்றெல்லாம் தெரியும். ஆனால் அங்கே நடுநடுங்கி போய்தான் போட்டியிடுகிறது. ஏனென்றால் தோல்வி கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும். காஷ்மீர் மக்களை ஆர்டிக்கிள் முன்னூற்றி எழுபது போன்றவற்றை நீக்கி அங்கிருக்கக்கூடியவர்களை மேலும் சித்திரவதைக்குள்ளாக்கி கார்ப்பரேட்டுகள் அங்கே புகுந்து அவர்களுடைய நிலங்களை அபகரித்து மருத்துவ கழிவுகள் அங்கே போடப்பட்டு மிகப்பெரிய அளவில் நாச நஷ்டங்கள் செய்யப்பட்டு ஜம்மு காஷ்மீரை ஒட்டுமொத்தமாக மோசமான நிலையில், அதாவது மிக அழகாக இருந்த பூமியை மோசமாக்குவதற்காக இந்த பாஜக துணிந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நேஷனல் கான்பரன்ஸ் பார்ட்டி, காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிணைந்து இந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது. தொண்ணூறு இடங்களில் நாற்பத்தைந்து இடங்களுக்கு பெற்றாலே போதும், அங்கே ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மை கிடைத்துவிடும். ஆனால் பாஜக முந்தைய காலகட்டங்களில் நேஷனல் கான்பரன்ஸ் பார்ட்டியுடன் கூட்டணி வைத்துதான் போட்டியிட்டது. தற்போது அவர்கள் அங்கிருந்து பிரிந்ததனுடைய காரணத்தினால் பாஜகவிற்கு மேற்கொண்டு அங்கே அடிகள் வரப்போகிறது. வெளியிட்ட நாற்பத்தி நான்கு பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை பின்வலித்திருக்கிறது என்றால் அது மிகப்பெரிய அளவிலான கேள்விக்குறியை வைக்கிறது. யாரை பார்த்து பயந்து நடுங்கி போய் இந்த வேட்பாளர் பட்டியலை பின்வலித்திருக்கிறார்கள், யாருக்காக இதை செய்திருக்கிறார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. இந்த பட்டியல் போதுமா அல்லது ஒட்டுமொத்தமாக இவர்கள் சரணடைந்து விட்டாரா? ஒருவேளை வேட்பாளர்கள் பட்டியலே இல்லாமல் காங்கிரசும் நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டியும் ஜெயித்து விடுமா என்கிறதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. மறு வேட்பாளர் பட்டியல் எப்போது பாஜக வெளியிடப் போகிறது? யார் யார் எந்தெந்த முக்கிய தலைவர்கள் எல்லாம் இந்த வேட்பாளர் பட்டியலில் இடம்பெறப் போகிறார்கள்? யாரை மாற்றம் செய்ய போகிறார்கள்? ஒருவேளை பணம் அதிகமாக கொடுத்தவர்களுக்கு வேட்பாளர் பட்டியலில் இடம் கொடுக்கிறார்களோ என்னவோ, மேற்கொண்டு பணம் கொடுத்ததனுடைய காரணத்தினால் மீண்டும் அந்த வேட்பாளரை மாற்றி யார் அதிக பணம் கொடுத்தார்களோ அவர்களை வேட்பாளராக வைப்பதற்கான சூட்சமங்கள் நடந்து கொண்டிருக்கிறதோ என்பதும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. என்னவாக இருந்தாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற வாய்ச்சவடாலை விட்டுக் கொண்டிருந்த modi யால் நான்கு மாநில தேர்தலை கூட ஒரே நேரத்தில் நடத்த முடியாமல் பயந்து நடுநடுங்கி போயிருக்கிறது. இந்த வேளையில்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் வாய்ச்சவடாலும் கதையும் விட்டுக் கொண்டிருக்கிறார் modi அவர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் ஜம்மு காஷ்மீர் தேர்தலினுடைய நிலை என்ன ஆகப் போகிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.